ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். சிஸ்டர், பிரதர், இது பாருங்கள் வேப்பங்கொட்டை. ஆடி மாதம் பிறந்துச்சுன்னா எங்கள் ஊரில் எல்லோரும் வேப்பங்கொட்டைக்கு போவாங்க. வயசானவங்க எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. போயிட்டு வேப்பங்கொட்டை அந்தந்த மரத்தில் போயிட்டு கீழே விழுந்து கிடக்கிறது, கிளையில இருக்கிறது உடச்சி அதை எடுத்துன்னு வந்து காய வச்சு பழுக்க வச்சு, பழம் நல்லா பழுத்துட்ட பிறகு அதை ஒரு அன்னக்குடையில் போட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊற வச்ச வீடியோ எடுக்கலை. இது ஊற வச்சிட்ட பிறகு எடுத்து கையால் நல்லா பிசைஞ்சி, இங்கே பாருங்கள் பிசைஞ்சாச்சு. இதை ஒரு இந்த வடை வாரி கரண்டியால் எடுத்து அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஒரு விதையாக எடுக்கிறாங்க பாருங்கள். எங்கள் மாமியார் போயிட்டு மரத்துலேருந்து பொறுக்கிட்டு வந்தாங்க. இந்த கொட்டை வந்து 3 நாள் பொறுக்கின கொட்டை. அவங்க காலையில் போயிடுவாங்க, போயிட்டு சாயங்காலமாக தான் வருவாங்க. அவங்க மட்டும் கிடையாது, எங்கள் ஊரில் நிறையா ஆடி மாதம் பிறந்தாலே எல்லாருமே போவாங்க. எல்லாருமே போயிட்டு கொட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாருமே இது ஒரு சீசனில் எல்லோரும் போவாங்க. இது எங்கள் மாமியார் போயிட்டு பொறுக்கின்னு வந்த கொட்டை இது பாருங்கள். இதில் எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள், கஷ்டங்க. தண்ணியெலாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் கீழே சிந்தி இருக்கிறதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், மறுபடியும் இன்னொரு ஐட்டம், ஃபஸ்ட்டு ஒரு ஐட்டம் பிசைஞ்சாச்சு, இப்போ இன்னொரு ஐட்டம் பிசைகிறாங்க பாருங்கள். நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு அந்த தோல் தனியாக, கொட்டை தனியாக, அது தனியாக வந்துருங்க. பிசைகிறாங்க பாருங்கள். நான் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன், அதனால் நான் எந்த வேலையும் செய்யலை, அவங்க தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. பிசைஞ்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இது ஃபஸ்ட்டு இதோ இருக்குது பாருங்கள் அந்த பாத்திரத்தில், அது ஏற்கனவே பிசைஞ்சாச்சு, அதை நான் வீடியோ எடுக்கலை. இப்போ இது ரெண்டாவது இது பிசைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு பிசைஞ்சு இங்கே பாருங்கள் தண்ணி ஊற்றி அலசுறாங்க பாருங்கள். என் பேர் மீனாங்க. என் சேனல் பேர் Meena Gramam life. இது வரைக்கும் என் சேனலை பார்க்காதவங்க பாருங்கள். நான் போட்டிருக்கிற வீடியோஸ்லாம் பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிசைஞ்சிட்ருக்குறாங்க பாருங்கள். இதில் வந்து எல்லாருமே இந்த விதை போயிட்டு பொறுக்கிட்டு வரவங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த மாதிரி இந்த வேலை தான் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது மூணாவது தடவை இப்போ தண்ணி ஊற்றி பிசைகிறாங்க. பிசைஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி இங்கே பாருங்கள் ஊற்றுறாங்க பாருங்கள். இந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் ஊற்றுறாங்க பாருங்கள். மறுபடியும் பிசைகிறாங்க பாருங்கள். விதை தனியாக வந்துச்சு பாருங்கள். தோல் தனியாக வந்துச்சு பாருங்கள். எங்கள் கொல்லியிலே நிறையா மரம் இருக்குங்க. லைனாக மரம் இருக்குங்க. எல்லோரும் வந்து பொறுக்குவாங்க. இந்த வேப்பங்கொட்டை எல்லோரும் வந்து பொறுக்குவாங்க. நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். ஏன்னா கீழே இருக்கிறது யார் வேணாலும் இருக்கும் பாருங்கள். இதை எடுத்துகிட்டு வந்து மரத்தில் செடி நம்ம வச்சுருக்கிற செடியில் அந்த தண்ணியை ஊற்றுனா நல்லதுங்க. இது வந்து இயற்கையான உரம்ங்க. இது செயற்கை கிடையாது, இயற்கை. நீங்களும் அந்த மாதிரி மரம் வீட்டில் இருந்துச்சுன்னா வேப்பங்கொட்டை அந்த தண்ணி எடுத்து செடியில் ஊற்றுங்க. சூப்பராக வளரும் செடி, பூ வைக்கும், நல்லா காய் வைக்கும். பாருங்கள், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிட்டு எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சாங்க. நாங்கள் இதை க்ளீன் பண்ணி வைப்போங்க, அவங்க விற்றுருவாங்க. வயசானவங்க போயிட்டு விதை பொறுக்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி போட்டால் தாங்க அவங்களுக்கு வெத்தலை பாக்கு செலவு, சாப்பாடு செலவு. இதுமாரி எங்கள் மாமியார் போயிட்டு பொறுக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் அதை க்ளீன் பண்ணிட்டுருக்குறோம் பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க இதில், ரொம்ப கஷ்டங்க உண்மையாகவே. இந்த ஆடி மாதம் பிறந்தாலே எல்லாருமே இது தாங்க ட்ரை பண்ணுவாங்க எங்கள் கிராமங்களில் பொதுவாக. எத்தனை தடவை இதை 3 தடவை க்ளீன் பண்ணியாச்சுங்க. வீட்டில் இருந்த தண்ணி ஃபுல்லாக காலியாகிடுச்சு. வாங்குறவங்களும் இந்த மாதிரி வெண்மையாக இருந்தால் தான் வாங்குறாங்க, இல்லைன்னா ரேட் கம்மியாக எடுக்கிறாங்க. 50 ரூபா போகுது, 30 ரூபா அப்படி எடுக்கிறாங்க. அதனால் எல்லாருமே இந்த மாதிரி காலை டைமில் க்ளீன் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சுங்க பாருங்கள். க்ளீன் பண்ணி காய வச்சுருக்குறோம் பாருங்கள். வெயிலில் உணர்ந்துட்ட உடனே அதை நாங்கள் விற்பனை பண்ணிருவோங்க பாருங்கள். இது வந்து தோல் போகாதுங்க. இது காஞ்சிட்டோடனே புடச்சி எடுத்துருவோங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Meena Gramam life சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். மீண்டும் அடுத்த வீடியோஸில் சந்திப்போம். பாய். சேனலுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். வயசானவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு பொறிக்கணும்.